என்ன இந்த மாதிரி ரெண்டு விலை அதிகரிச்சு கிடக்கு. எங்களுக்கு என்ன என்ன செய்கிறது? பரவாயில்ல, இந்த மாதிரி விவசாயிகளுக்கு கொஞ்சம் லாபம்தான்.
அடிப்போம். நெல்லுக்காரனுக்கு அடிச்சாலும் சரி.
ஆச்சா எடுக்கிறது. ஆ நம்ம ராசண்ண கதை ஆள் எடுக்கிற என்னது நெல்லுக்கு தான் போல. சும்மா பவுடியா சொல்லி பார்ப்போம், விலை குறைஞ்சிட்டு ஒன்றும் செய்யலான்னு சொல்லி பார்ப்போம்.
ஹலோ
ஹலோ ஓமண்ண.
ஓமண்ண, என்ன மாதிரி நெல் விலை போகுது? குறைஞ்சிடுதோ?
தானே பொருளாதார வீழ்ச்சி, நெல் விலை குறைஞ்சி தான் கிடக்கு. என்ன செய்கிறது?
என்னண்ண இப்படி சொல்றியாள்? ஸோ அப்போ நாங்கள் படுற கஷ்டத்துக்கு கூட தெரியும் தானே உங்களுக்கு. இப்படி சொன்னால் நாங்கள் என்னண்ணா செய்கிறது? நீங்கள் ஏற்றுறீங்க சரி, நாங்கள் அப்புறம் கஷ்டம் தெரியுமா உங்களுக்கு? வந்து வயலுக்கு 5 நிமிஷம் காலை வச்சு பாருங்க, தெரியும் உங்களுக்கு விவசாயின கஷ்டம். இல்லை இல்லை, உங்களை பேசுகிறேன்னு சொல்லலை இல்லை இல்லை, அப்படி அப்படி சொல்ல வரல, நான் உங்களை பேசுகிறேன்னு நான் சொல்ல வரையில. நீங்கள் வயலுக்கு வந்து காலை வச்சு பாருங்க. ஒரு விவசாயி நெல் விதைக்கிறதுல இருந்து அவன் அறுவடை பண்ணுற வரைக்கும் எவ்வளோ கஷ்டப்படுறான் தெரியுமா முதல்?
ஆ இல்லைண்ணா இல்லைண்ணா இல்லைண்ணா, வாரம் போடுங்க. இல்லை இல்லை இல்லை, சொல்லுங்க. எந்த எப்படி கிடைக்குது? ஐயோ,
நெல் அந்த பசலை மருந்து அது இதண்டு கொண்டு அது வெட்டு கூலி வெட்டு கூலி. இப்போ 5-6 பேர் மிஷின் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. 5-6 பேர் எங்க ஊருக்குள்ள, அடுத்த ஊருக்கு 5-6 பேர்.
அது இல்லை, கதைக்க விடல. என்ன செய்ய? ஒரு கதையை கேட்க விடுதா சொல்ல விடுதா என்றால் அதுகளும் பாவம் தானே. அதுகளும் அதுக்குள்ளேருந்து கஷ்டப்பட்டு தான் இருக்குது. நானும் சும்மா பவுடிக்குன்னு சொன்னால் அதுகள் எந்த வெயிலுக்கு ரெண்டு என்ன உப்புட்டலுக்கு நிற்குதோ. சரியா கொஞ்சம் நானே எடுத்து கேட்பேன், கணக்கை முடிச்சிட்டு வரலாம். சும்மா எடுப்போம் ஆளுக்கு.
என்ன அவர் எடுக்கிறார்? சரி, என்ன லாபம்?
ஹலோ
ஓமண்ணா.
ஓ ராசண்ண. ஓமண்ணா, நான் சும்மா பவுடிக்கு சொன்னேன். அது நெல் விலை உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இப்போ பரவாயில்ல, அதிகரிச்சு தான் இருக்குது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது.
ஓ அது இறக்கிட்டோ பவுடிக்கு சொன்னீங்களோ? ஓமண்ணா, நீங்கள் பவுடிக்கு சொல்லுவீங்களா? நாங்கள் இங்கே நிற்கிற நிலைமைக்கு இங்கே பவுடிக்கு சொல்லுவீங்களா? இப்போ நான் நின்று கதைக்கிற நிலைமையை பார்த்து நீங்கள் ஒரு இடத்துல இருப்பீங்களா, இருந்து உங்களுக்கு ஏசிட்டு வந்து ஏதோ ஒன்று செஞ்சு இருப்பீங்க. நாங்கள் அப்படி இல்லை. இங்கே நெல் வயலுக்கு நிற்போம். அங்கே மழை பெய்யும், மழைக்கு நனைஞ்சி பிடிச்சி கொண்டு இருப்போம். அடுத்த நாள் காய்ச்சல் வருதோ கழுத வருதோ என்ன தெரியுமா எங்களுக்கு அதுவும் தெரியாது. ஆனால் நாங்கள் நிற்போம், எங்களுக்கு இந்த நெல் விதைச்சாதான் காசு விளங்குதாண்ணே. நீங்கள் பவுடிக்கு உங்களுக்கு சும்மா சொல்லி தான் பார்ப்பீங்க, ஆனால் எங்களை கஷ்டங்களுக்கு தான் தெரியும்.
நான் சும்மா பவுடி. ஓ ஓகே ஓகே, சரி, எனக்கு தெரியாம நான் சும்மா பவுடிக்க ஜஸ்ட் பவுடிக்க சொன்னேன். ஓ
ஒவ்வொரு விவசாயம் படுற பாடு எங்களுக்கு மட்டும் தான் தெரியும், சரியா? நீங்கள் ஓ விளங்கு, நீங்கள் பவுடிக்கு சொன்னீங்களோ அது எனக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் சொல்லி கேட்க நான் ஒழுங்காக காய்ச்சிருப்பேன். நீங்கள் என்ன சொன்னீங்க? இப்படி அதிகரிச்சிருந்தா எங்களுக்கு கோபம் பெருமா வராதா? நாங்கள் இந்த மழை வந்துட்டு இப்போ அங்கே நெல் ரோட்டில் காய போடலாது.
இல்லை, நான் பவுடிக்கு தான் சொன்னேன். இல்லை இல்லை, எனக்கு தெரியல, சும்மா நான் பம்பளை காய்க்கிறதானே, அப்போ சும்மா காய்ச்சி நான் தெரியாது நீங்கள் இப்படி கோவப்படுவீங்கன்ட்டு. சரி, நீங்கள் உங்களோட சுச்சுவேஷன் புரியுது அண்ணா. Okay okay, சரிண்ணா சரிண்ணா. ஓ ஓ, எங்களுக்கும் தெரியும் தானே, நாங்கள் நெல் விதைக்கிறோம் நாங்கள் தான், எங்களுக்கும் தெரியும். ஓம் ஓம் ஓம், இல்லை தெரியும் தானே கஷ்டம், உங்களோட கஷ்டம் தெரியும் தானே. நான் சும்மா பவுடிக்கு சொன்னேன். எனக்கு அங்கே நீங்கள் மலைக்கு இருக்கீங்கன்னு தெரியலை தானே மலைக்கு. ஓகே ஓகே, உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான், பிரச்சனை இல்லை பிரச்சனை இல்லை. இப்போ அரசாங்கம் நெல் விவசாயிகளுக்கு தானே முன்மாதிரியாக இருக்குது. ஆமாம், நெல் விதையெல்லாம் அதிகரித்து தான் இருக்குது, பிரச்சனை இல்லை, நெல் மானியம் எல்லாம். ஓகே
ஓகேண்ணா, ஓகே ஓகே, சரி, நான் தப்பாக காய்ச்சி போட்டேன்னு சரி, நான் எங்களை வழியும் அப்படித்தானே. ஓகே ஓகே, இப்போ என்ன மாதிரி நெல் ஏற்று வாரீங்களோ? ஓமண்ணா ஓம, பரவாயில்ல. அனுர அரசாங்கம் வந்து நல்ல இதான் வருது. சரி என்ன, இங்கே மழைக்கு நின்று காய்ச்சி இருக்கேன். நான் வீட்டை போகிறேன். என் வீட்டை போயிட்டு தான் அங்கே நெல்லுண்ட இதாக மிஷினை ரேட் தான் கேட்கணும். சரி வைக்கிறேண்ணா. சரி அண்ணா, ஓகேங்க. நான் தப்பாக காய்ச்சி மன்னிக்கோங்க. சரி
சரி சரி, ஓகே ஓகே அண்ணா, ஓகே. சரி சரி, இல்லை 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 இல்லை, தப்பாக இருக்காது. இல்லை, உங்களோட கஷ்டம் தான் நீங்கள் சொன்னீங்க, எனக்கு அது பிரச்சனையே இல்லை. ஓ சரி சரி சரி, ஓகேண்ணா, ஓகே ஓகே.
ஓகே ஓகே ஓகேண்ணா. ம்.
அப்பா இந்தாங்க அப்படி பேசுது. சி, அதோட கஷ்டத்தை நாங்கள் புரியாதானே வேணும். சரி, இனி ஆடையும் இப்படி கேட்கக்கூடாது, பவுடியும் கூட காய்ச்சக்கூடாது.